வணக்கம் மக்களே, this is Nixon lifestyle. நான் உங்கள் பாண்டிச்சேரி நிக்சன். கோவா போறது என்பது எல்லாரோட கனவு. 2K கிட்ஸா இருந்தாலும் சரி, 90s கிட்ஸா இருந்தாலும் சரி, பட்ஜெட்டுக்கு பயந்துட்டு இன்ன வரைக்கும் கோவா போகாம இருக்கிறீங்களா? 499 ருபீஸ் இருந்தா போதும். நார்த் கோவா, சவுத் கோவா ரெண்டையுமே ஃபுல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். Travel, food, accommodation, petrol, paradiving, scuba diving எல்லாமே கவர் ஆகும் இந்த 5000லேயே வந்துட்டு. நீங்க எந்த கைடுட்டையும் யார்ட்டையும் போய் உங்க அமௌண்ட்டை பேக்கேஜா கொடுக்க போறதில்ல, நீங்களே வச்சு நீங்களே செலவு பண்ண போறீங்க. உங்களுக்கு கைடா இருந்து நான் செயல்பட போறேன். ஜீரோ நாலேஜ் கோவா பத்தி இருந்தா கூட இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். மக்களே, ட்ரெயின் டிக்கெட் டீடைல் தான் பார்க்க போறீங்க. எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தாலும் சேலத்துல தான் நீங்க கோவா போக போறீங்க. 1 மந்த்துக்கு முன்னாடியே ப்ரீவியஸா நீங்க புக் பண்ணி ஆகணும். அப்பதான் கண்டிப்பா சீட் கிடைக்கும். மார்னிங் 6:30க்கு சேலத்துல இருந்து யஸ்வந்த்பூருக்கு ஒரு ட்ரெயின் இருக்கு. 6:30க்கு ஏறினீங்கன்னா 1:30க்கு நீங்க ரீச் ஆயிடுவீங்க. 1 ஹவர் லஞ்ச் பிரேக் எடுத்துக்கோங்க. சாப்பிட்டுட்டு 2:30க்கு யஸ்வந்த்பூர் டு வாஸ்கோடகாமா, அதாவது கோவா ஒரு ட்ரெயின் இருக்கு. ஏறி படுத்தீங்கன்னா மார்னிங் 5:30க்கு கோவா போய், அதாவது வாஸ்கோடகாமா ரீச் ஆயிடுவீங்க. அதுக்கு அப்படியே பாருங்களேன் எப்படி போறேன்னு.
எப்பயுமே கரெக்டான டைமுக்கு தான் வரணும்னு இல்லை, 1 ஹவர் பிஃபோராகவே வந்துடலாம். அதுதான் நமக்கு சேஃபு. நான் 5:30க்கெல்லாம் வந்துட்டேன். 6:30 தான் ட்ரெயின். ஒரு நல்ல கடையாக பார்த்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் இருக்க டீ கடைக்கு போயிட்டு ஒரு டீயை போட்டாச்சு. பிளாட்ஃபார்ம் போயிடலாமா?
மார்னிங் வந்துட்டு 6:30க்கு சேலம் ஜங்ஷன்லேருந்து பெங்களூருக்கு ட்ரெயின். ஸோ நம்ம பிளாட்ஃபார்ம் தான் போயிட்டுருக்கோம்.
பிளாட்ஃபார்ம் அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. Yesvantpur express 16566 6:32 A 5th platform.
Platform announcement வந்துருச்சு. 5th platform. நல்ல வேளை எக்ஸ்கலேட்டர் இருக்குது. ஸ்டெப்ஸ்னால் ரொம்ப கஷ்டம். ஏன்னா ட்ராலி இருக்குது கையில், அதை தூக்கிட்டு ஸ்டெப்ஸ் ஏறுறது கஷ்டமாக இருக்கும். எக்ஸ்கலேட்டர் இருக்குது. So happy.
ஏர்லியாக வந்ததுனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. வெயிட் பண்ணுறது ஒன்றும் தப்பு இல்லை. எப்பயுமே நம்ம பிஃபோராக இருக்கிறது தான் நமக்கு சேஃபு. ஏன்னா முன்ன பின்ன ட்ரெயின் எப்போ வேணால் வரலாம். ஸோ ட்ரெயின் வந்துருச்சு. Salem to Yesvantpur express, time 6:32 AM. So வந்துருச்சு கண்டிப்பாக. ஸோ ட்ரெயின் என்னதும் போய் நம்ம ஏறிட்டு ஜம்முன்னு ஒரு தூக்கத்தை போட்டுற வேண்டியதான். ஏன்னா காலையிலே நான் 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சு ரெடி ஆனதுனால செம தூக்கம் வருது. ஸோ காடியில் போய் ஏறிட வேண்டியதான். போனதுமே பாருங்களேன், பேக்கை தலைக்கு வச்சு படுத்துட்டேன். நல்லா ஒரு ரெஸ்ட்டு, ஒரு 4 to 5 hours நல்லா தூங்கிட்டேன். பார்த்தா போகிற வழி எங்கும் செம்மையாக இருந்தது. நல்ல நேச்சரான காட்சிங்க. இந்த மாதிரி காட்சி நம்ம வேடிக்கை பார்த்துட்டே போகும்போது செம்மையாக இருக்கும். அப்பா டைமும் கிராஸ் ஆயிடுச்சு. பெங்களூர் சிட்டியை ரீச் ஆயாச்சு. யஸ்வந்த்பூர் உள்ள என்ட்ரி ஆனதுமே பெரிய பெரிய பில்டிங், எங்கே பார்த்தாலும் ஒரு 15 to 20 மாடி அடுக்கு மாடி கட்டிடங்கள் தான் இருக்குது. ஸோ யஸ்வந்த்பூர் நேம் போர்டு பார்த்தாச்சு. பார்த்ததுமே ஃபர்ஸ்ட் என்னோட மைண்டில் இருந்ததெல்லாம் ஓடி போய் டக்குன்னு லஞ்ச் சாப்பிடணும். ஏன்னா நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கல. பனானா, பிஸ்கட்டு, மில்க் இந்த மாதிரி தான் எடுத்துக்கிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு சாப்பிடணும். சாப்பிட்டு வந்து பார்த்தா காடி வந்து வெயிட் பண்ணுது. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டேன். பாருங்க, Yesvantpur to Vasco da Gama, time 3 PM. ஏறிட வேண்டியதான்.
யஸ்வந்த்பூர் காடி வாஸ்கோடகாமா வரைக்கும் போகுது இந்த ட்ரெயின்.
காடியில் ஏறி உட்காந்தாச்சு. நல்லபடியாக விடிய விடிய காடி போயிட்டு இருக்குது. ஸோ மார்னிங் வந்துட்டு ஒரு 5:30க்கு தான் வந்து நம்ம ரீச் ஆவோம். போகிற வழி எங்களும் சாரல் மழை தான். அப்பா யஸ்வந்த்பூர் கிராஸ் ஆனதுமே நல்ல மழை. மார்னிங் வந்துட்டு வாஸ்கோட காமாவை ரீச் ஆகியாச்சு. ரீச் ஆனதுக்கு அப்புறம் தான் விஷயமே இருக்குது. வெளியே வந்த உடனே ஒரு 5:15க்குலாம் வந்துட்டோம். வெளியே வந்த உடனே அவன் டாக்ஸிக்காரன் வந்துட்டு 2000 ரூபா கொடுங்க ட்ராப் பண்றோம் பாகா பீச். இதெல்லாம் மெயின் வந்து கோவாவிலே வந்து நம்ம பாகா பீச் அங்கே போகணும். அந்த லொக்கேஷன் போனால் ரூம்ஸ் எல்லாம் எடுக்க முடியும். நம்ம ஆல்ரெடி வந்துட்டு ரூம்ஸ் நம்ம பேசிட்டோம் நமக்கு தெரிஞ்ச இடத்துல. அதனால நம்ம அந்த லொக்கேஷன் போகணும்னா ஒரு 1 hour travel இருக்கு. எங்க பார்த்தாலும் அது டாக்ஸிக்காரனுங்க வந்துட்டு நீங்க வாங்க 2000 தரேன், நீங்க வாங்க 3000 தரேன், இந்த மாதிரி தான் கூப்பிட்டுருக்காங்க. ஆனால் நீங்க அதெல்லாம் நம்பி போனீங்கன்னா நீங்க நல்லா ஏமாந்துருவீங்க. ஒரு பெரிய டெம்போ டிராவலர்ல பர் ஹெட்டுக்கு 150ன்னு சொல்லி ஏத்துனாங்க. ஸோ நாங்கள் 4 பேர் போனதுனால ஈஸியாக இருந்தது எங்களுக்கு. அமௌண்ட் கொடுத்துட்டு சீக்கிரமாக போய் இறங்கிட்டோம். டிராஃபிக் இல்லாமல் ஒரு 6:30க்கெல்லாம் கொண்டு போய் விட்டான். நாங்கள் லொக்கேஷனுக்கு போயிட்டோம். நாங்கள் எடுத்திருக்கிற ரூம் இதுதான். இது வந்துட்டு ஃபேமிலி கீழே இருக்கிறாங்க, மேலே வந்து ரூம்ஸு நமக்கு சேஃப். ஒரு கிறிஸ்டின் ஃபேமிலி டெலிசியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஒய்ஃப் பேரில் தான் வச்சிருக்காங்க. இவங்க ரெண்டல் பைக்குமே கொடுக்குறாங்க. ரூம்ஸும் வந்துட்டு ரொம்ப நீட் அண்ட் க்ளீனு, செக்யூர்டு. கீழே டாக்ஸ் இருக்குது பாருங்க. ரூம்ஸ் பாருங்க, மஜாவா இருக்கு. ஒரு நாளைக்கு 1000 ருபீஸ் தான். எத்தனை பேர் தங்கினாலும், 8 பேராக இருந்தாலும் சரி 7 பேராக இருந்தாலும், நாங்கள் 4 பேர் தங்கணும். அட்டாச் பாத்ரூமோட டபுள் காட்டு வந்து 2 காட்டு, அதில் வந்து ஒரு 5-6 பில்லோ போட்டிருக்காங்க. ஒரு 10 பேர் கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி படுக்கலாம். ஃப்ரிட்ஜு, கிளாஸு எல்லாமே இருக்குது. Attach bathroom, heater, AC, 1000 rupees per head. இப்போ நம்ம 5 பேர் போயிருந்தா கூட நம்ம நல்லா ஷேர் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் தான் ஆகுது. பாருங்க எவ்வளோ பெரிய காட்டு பாருங்க. அப்படியே நம்ம வெளியே போய் பார்த்தா பால்கனி. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உள்ள மட்டும் ட்ரிங்க் பண்ணாங்க, ட்ரிங்க் அடிக்க மாட்டோம், ட்ரிங்க் மட்டும் உள்ள யூஸ் பண்ணாதீங்க, எதுவாக இருந்தாலும் வெளியே வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நம்மளும் ஒபே பண்ணணும். ஏன்னா ஏசி ரூமு ஸ்மெல் வரும். வெளியே வந்து பார்த்தா செம்ம ஆம்பியன்ஸு, ஃபேமிலிஸ் இருக்கிற ஏரியால சேஃபான ஒரு ரூம் நமக்கு கிடைச்சிது.
சுத்தி பாக்குறதுக்கு கிளம்பியாச்சு. வண்டி இல்லாம எப்படி? காரோ பஸ்ஸோ நமக்கு செட்டே ஆகாது, டைம் கீப் அப் பண்ண முடியாது, எக்ஸ்பென்சிவ். அதுக்கு நம்ம பைக் தேவையில்ல, நமக்கு சேஃப் வந்து ஒரு ஸ்கூட்டி தான். ஸோ நமக்கு ரூம்ஸ் கொடுத்தவரே வந்துட்டு அதுவுமே ப்ரொவைட் பண்றாரு. Per day 300 rupees. So அப்ப நம்ம 3 டேஸ் எடுத்தாலும் அதுவும் 1000க்குள்ள தான் வந்துருது. ஓகே, நம்ம 4-5 பேர் போறதுனால எல்லாமே ஷேரிங்ல வருது. ஸோ நமக்கு இன்னுமே நமக்கு செலவு குறையுது. ஒரு 1000 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டா போதும். நார்த் சவுத் ரெண்டுமே சுத்தி பார்த்துடலாம். வண்டி எடுக்கிறது முக்கியம் இல்ல, வண்டி எடுத்தோமே வண்டி ஃபுல்லா வீடியோ தான் எடுக்கணும். ஏன்னா கிராச் இருந்தா நம்ம மாட்டிப்போம், நம்ம தான் எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டியது வரும்.
ஆக்சுவலி கண்டிப்பாக அந்த அங்கிளே சொல்லிட்டாங்க எங்ககிட்ட வந்துட்டு, தம்பி எந்த கிராச்சஸுமே இல்லாத புது வண்டி இது, நாங்கள் 500க்கு தான் வந்து நாங்கள் தருவோம். நீங்கள் ஒரு யூடியூபரு, நீங்கள் இதெல்லாம் வீடியோ எடுத்து போடுவீங்க, அதனால நீங்கள் 300 கொடுங்க அப்படின்னு சொன்னார். ஸோ இதுவுமே எனக்கு பெனிஃபிட் தான். அதுக்கப்புறம் என்னென்னா கம்பல்சரி ஹெல்மெட்டு, ஓட்டுறவங்களும் ஹெல்மெட் போட்டிருக்கணும் பின்னாடி. ஏன்னா போலீஸ் வந்து அங்கங்கே ஹெல்மெட் இல்லாட்டி நம்ம பிடிப்பாங்க. நமக்குமே வந்துட்டு செக்யூர்டு இல்லை. ஏன்னா ரொம்ப டிராஃபிக்கு, நிறைய வெஹிக்கல்ஸ் ட்ராவல் ஆகிற பிளேஸில் வந்துட்டு வித்தவுட் ஹெல்மெட் ட்ராவல் பண்ணுறது it's so difficult. அதனால ஹெல்மெட் மஸ்ட் இம்பார்ட்டன்ட் சொல்லியாச்சு. இதன் தொடர்ச்சி பார்ட் 2.